வெளிநாட்டு வாழ்க்கை நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல பாஸ். ஒரு குழம்பு இவ்ளோ பிரச்சனையா? லேடியின் viralvideo. பள்ளி மற்றும் கல்லூரி பருவம் என்றாலே ஒரு குதூகலமான பருவம். பள்ளி பருவத்தில் இருக்கும் பொழுது எப்பதான் இந்த ஸ்கூல் வாழ்க்கை முடியும், காலேஜுக்கு போய் ஆட்டம் போட வேண்டும், ஊர் சுற்ற வேண்டும் என்று படத்தை பார்த்து கனவு கோட்டை கட்டியிருப்பார்கள். ஆனால் கல்லூரிக்கு வந்த பிறகுதான் தெரியும் இதற்கு ஸ்கூல் வாழ்க்கையே பரவாயில்லையே என்று. பிறகு கல்லூரிக்கு சென்று இரண்டு மூன்று வருடங்கள் படித்து முடித்து கடைசி வருடத்திற்கு வரும் பொழுது நம்முடைய பழைய ஞாபகங்கள் திரும்ப வந்து அந்த கல்லூரியை விட்டு பிரிய போகிறோம், இந்த உலகத்தை நேருக்கு நேராக சந்திக்கப் போகிறோம் என்பதை நினைக்கும் பொழுது பயம் கலந்த ஒரு உணர்வு ஏற்படும். ஆனால் அந்த காலத்தில் நாம் தெரிந்து கொண்ட பல விஷயங்கள் நமக்கு பல வகைகளில் உதவி செய்யும். அது மட்டுமின்றி பள்ளி மற்றும் கல்லூரி வாழ்க்கையே ஒரு சிறந்த ஞாபகங்களாக நம்மிடம் இருக்கும் பொழுது அதே பள்ளி மற்றும் கல்லூரியில் ஒரு ஹாஸ்டல் வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருந்தோம் என்றால் அந்த வாழ்க்கை என்றுமே நம்மிடம் ஒரு நீங்காத நினைவுகளை கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஹாஸ்டல் பரிதாபங்கள் அனைத்தும் சமூக வலைதளங்களில் வீடியோக்களாக தற்போது பதியப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் பள்ளி விடுதிகளில் கூட பெற்றோரை பிரிந்திருக்கிறோம் என்ற ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் கல்லூரியில் படிக்கும் பொழுது விடுதியில் தங்கி படிக்கிறோம் அல்லது நண்பர்களாக ஒன்றிணைந்து ஒரு தனி வீடு பார்த்து அங்கு தங்கி படிக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த நாட்களை நம்மால் என்றுமே மறக்க முடியாது. குறைந்தது ஐந்து பேராவது அந்த விடுதியில் தங்கியிருப்பார்கள். ஒருவர் பயன்படுத்திய உடையை மற்றொருவரும் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் மற்ற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அவரை பார்த்துக் கொள்வார்கள். அதே போன்று அந்த கேங்கில் ஒருவர் மட்டுமே நன்றாக சமைக்க தெரிந்தவராக இருப்பார். அப்படி அவர் வைக்கும் சமையலுக்கு மற்ற அனைவருமே அடிமையாகி இருப்பார்கள். இதனால் சில நேரங்களில் அல்ல, பல நேரங்களில் அந்த உணவை சமைத்தவருக்கு உணவே கிடைக்காத நிலைதான் ஏற்பட்டிருக்கும். இது போன்ற சம்பவம் வெளிநாடுகளிலும் நடப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஏனென்றால் வெளிநாடுகளுக்கு இந்தியாவில் இருக்கும் இளைஞர்கள் அல்லது சில குடும்பங்கள் தங்கள் வேலைக்காகவோ படிப்பிற்காகவோ அங்கு சென்று தங்கியிருக்கிறார்கள் என்றால் அங்கிருக்கும் உணவிற்கு நம்மால் எளிதில் ஒத்துப்போக முடியாது. ஏனென்றால் இந்தியாவில் நாம் காரசாரமாக சாப்பிட்டு பழகியிருப்போம். அதனால் நம்முடைய உணவை நாம் அங்கு சமைத்து இன்னும் பழக்கத்தை எப்பொழுதுமே கொண்டிருப்போம். அதே மாதிரி நாம் வெளிநாட்டிற்கு செல்கிறோம் என்றாலே ஊறுகாய் மற்றும் மசாலா போன்ற பொருட்கள் அனைத்துமே ஒரு பெட்டி நிறைய எடுத்துக்கொண்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருப்போம். அப்படி எடுத்துக்கொண்டு சென்று வெளிநாட்டில் நமக்கு பிடித்த ஒரு உணவை சமைக்கும் பொழுது அந்த சமைத்தவருக்கும் அந்த உணவு சில நேரம் கிடைக்காமல் போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு பற்றாக்குறையாக இருக்கும் உணவுதான் குழம்பு. ஹாஸ்டல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் தங்கி படிக்கும் அல்லது வாழ்ந்து வருபவர்களாக இருந்தாலும் சரி, குழம்பு வைத்தவருக்கு அந்த குழம்பு முற்றிலுமாக கிடைத்ததே இருக்காது. சிறிதளவாவது கிடைத்திருக்கிறதா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. அவர்கள் அந்த குழம்பு செய்து பாத்திரத்தில் சாதத்தை போட்டு சாப்பிடும் நிலைக்குதான் தள்ளப்படுவார்கள். இந்த பரிதாபத்தை அந்த குழம்பு வைத்தவர் மட்டுமே அனுபவித்திருக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஒரு பரிதாபத்தை ஒரு வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் தற்போது வெளியிட்டுள்ளார்கள். அது தற்போது பலரையும் தன்னுடைய பழைய ஞாபகத்திற்கு கொண்டு போய் விடுகிறது. மேலும் அந்த வீடியோவை பலரும் பகிர்ந்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.